அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்றைய பெற்றோர்களுக்கு இருக்கிற மிக முக்கியமான கவலை, எனது மகனுக்கு வயதாகி கொண்டிருக்கிறது, எனது மகளுக்கு வயதாகி கொண்டிருக்கிறது, ஆனால் இன்னமும் சரியான வரன் அமையவில்லை என்பதுதான். அதுபோன்ற நபர்களுக்கான வீடியோ தான் இது. இன்ஷா அல்லாஹ் கீழ்காணும் இந்த துஆவை அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து அதிக அதிகமாக ஓதுவதின் மூலம் அவர்களுக்கு மிக விரைவில் வரன் அமையும், திருமணம் நடைபெறும். அந்த துஆ குரானில் சூரத்துல் கசஸ் என்ற அத்தியாயத்தில் இருபத்தி நான்காவது வசனம், ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துஆ. இதன் அர்த்தம், யா அல்லாஹ், நீ எனக்கு தருகிற நலவுகளில் நான் மிகவும் தேவையுடையவனாக இருக்கிறேன். எனவே இந்த துஆவை துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரங்களான தஹஜ்ஜுடைய நேரம், ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைக்கு பிறகும் ஜும்ஆவுடைய தினம், இது போன்ற சந்தர்ப்பங்களில் அதிக அதிகமாக நாம் ஓதினால் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய நாட்டங்கள் நிறைவேறும், மிக விரைவில் வரன்கள் அமையும்.